ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சுற்றுலா தலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கன்னியாகுமரி கடற்கரை பீச்சை வந்து நம்ம பார்க்கலாம். இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அழகான ஒரு பகுதின்னு சொன்னால் இந்த கன்னியாகுமரி கடற்கரையை சொல்லலாம். போகிற வழிகளெல்லாம் நிறைய கடைகள் எல்லாமே இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். இந்திய தீபகற்பத்தின் தென் முனையில் அமைந்திருக்கக்கூடிய பகுதி தான் இந்த கன்னியாகுமரி கடற்கரைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா, அரபிக்கடல் இந்த மூணு நீர்நிலைகளும் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த கன்னியாகுமரி கடற்கரையில் தான் சூரிய அஸ்தமம், சூரிய உதயம் இரண்டையுமே பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ மே ஏப்ரல் மே காலங்களில் நம்ம வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அப்போ இங்கே வந்தோம் அப்படின்னா சூரியன் அஸ்தமிக்க நேரத்தில் சந்திரனுடைய உதயம் ரெண்டையுமே ஒரே நேர்கோட்டில் நம்ம வந்து பார்க்க முடியும். ஒரே டைமில் அடுத்த டைமில் சூரிய அஸ்தமனம், சந்திரனுடைய உதயத்தையும் வந்து அடுத்த டைமில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கன்னியாகுமரி கடற்கரையை பற்றி நம்ம சொல்லும்போது புராண காலத்திலேயே பராசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் தேவர்களையெல்லாம் துன்பப்படுத்தினார். ஏன் அப்படின்னா அவர் பிரம்மாட்டிருந்து ஒரு வரம் வாங்கினார். கன்னியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணால் தான் எனக்கு மரணம் நிகழணும் அப்படின்னு. அதையும் பிரம்மா வந்து வரம் கொடுத்த உடனே இவர் தேவர், இந்திரர் எல்லாத்தையுமே, முனிவர்கள் எல்லாரையுமே ரொம்பவே கொடுமைப்படுத்த ஆரம்பித்தார். இதனால் போய் தேவிட்ட எல்லாருமே முறையிடுறாங்க. அவங்களும் நான் மனித ரூபத்தில் பெண்ணாக பிறந்து அரக்கனை அழிப்பேன்னு சொல்கிறாங்க. ஆனால் பிறந்த உடனே அவங்க வந்து இதை மறந்துடுறாங்க. சிவனை திருமணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான் அவங்கள்ட்ட இருக்கு. சிவனும் சம்மதிக்கிறாரு. அவர் இந்த திருமணம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாட்டு இந்த பராசுரர் வதம் நிறுத்தப்படும் அப்படிங்கிறதுனால நாரதர் நடு நிசையில் சேவலாக மாறி கூவுறாரு. அந்த கூவலை அந்த சவுண்டை கேட்ட உடனேயே வந்த சிவபெருமான் நம்ம நேரம் கடந்து விட்டது, நேரம் விடிந்துடுச்சு, நல்ல நேரம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி திரும்பி போகிறார். தான் தான் கதை. அவர் தான் தாணுமலையாராக சுசீந்திரத்தில் இருக்கின்றார். சிவனுடைய மற்றொரு அவதாரம் தான் தாணுமலையான் சுசீந்திரம். இதனால் கோபம் கொண்ட தேவி என்ன செய்கிறாங்கன்னா, இந்த சமையல்லாம் செஞ்சுருப்பாங்க இல்லையா, இது எல்லாமே மண்ணாக மாறட்டும், அரிசி தானியங்கள் அனைத்தும் மண்ணாக மாறட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாங்க. அதனால தான் இன்றைக்குமே இந்த கடற்கரையில், கன்னியாகுமரி கடற்கரையில் இருக்கக்கூடிய மணல்கள் அரிசி வடிவம், தானிய வடிவமும், இந்த தானியத்துடைய நிறங்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நிறம் அப்படி வித்தியாசமான கலர் கலரில் நிறங்களில் இந்த மணல்கள் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. இதில் வந்து இயற்கையாக கொடுத்த அழகு மட்டும் இந்த கன்னியாகுமரிக்கு சிறப்பு கிடையாது. நிறைய மனிதர்களும் தன்னுடைய கலைகளை இங்கே வந்து பதிச்சிருக்காங்க. நினைவிடங்களாகவும் சிற்பங்களாகவும் நிறைய செதுக்கியிருக்காங்க. அதில் நல்ல ஒரு உதாரணம் சொல்லும்போது காந்தி நினைவிடம், காமராஜர் நினைவு மண்டபம் இதெல்லாம் சொல்லலாம். மற்றொரு ஒரு சிறந்த சிறப்புன்னு சொல்லி சொல்லும்போது அதுதான் விவேகானந்தர் பாறை அப்படிங்கிறது. இது கடல் வழியாக தான் நம்ம வந்து போகணும். கொஞ்சம் தொலைவு தான் போக வேண்டியிருக்கு. அங்கே போன உடனே விவேகானந்தர் நினைவிடம் ரொம்ப அழகாக இருக்கும். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது வருடம் விவேகானந்தர் இங்கே வந்ததாகவும் அவர் சுற்றுப்பயணம் செய்யும்போது இங்கே வந்திருக்காரு. டிசம்பர் இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று தினங்களும் இங்கே தங்கி அந்த பாறையில் அமர்ந்து தியானம் செய்ததாகவும் ஒரு தகவல் இருக்கிறதுனால அந்த இடத்துல அவருடைய சிற்பங்களையும் வச்சுட்டு அவர் சிலை வைத்து நினைவிடம் வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. மற்றொரு சிறப்பு அப்படின்னு சொல்லும்போது திருவள்ளுவர் சிலை ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கடல் இயற்கையில் கொஞ்சம் நீல நிற கடல், தேவி பகவதியின் மூக்குத்தி இந்த கிழக்கு பகுதி இருக்கக்கூடிய வாசல் வழியாக அந்த மூக்குத்தியுடைய அந்த ஜொலிப்பு ஒவ்வொரு கடலில் போகிறவங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்துச்சு. அப்படின்றதுனால ஆலயத்தில் போனீங்கன்னா கிழக்கு வாசல் மூடி இருக்கும், வடக்கு வாசல் வழியாக தான் நம்ம வந்து போக முடியும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு கன்னியாகுமரி. அங்கே வந்து இயற்கை அழகு மட்டுமில்லை, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கலைநயம் மிக்க கட்டிடங்களும் இயற்கை எழில் கொஞ்சம் சிற்பங்களும் நிறையவே இருக்குது. இது எல்லாமே பார்க்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லும்போது தென்குமரி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கன்னியாகுமரி ஆலயம்தான். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தேவி பகவதியை வணங்குதல் மிகவும் சிறப்பு. திருமண வரம் கண்டிப்பாக இருக்கும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, திருமண நிலையானவங்களுக்கு இந்த கோயில் மிகவும் சிறந்த மருந்தாக இருக்குது. அதனால் அனைவருமே, அது மட்டும் இல்லை, நிறைய போட்டு போட்டில் போகிறது ஒரு அனுபவமாக இருக்குது. விவேகானந்தர் பாறைக்கு போய் அதில் அந்த கட்டிடக்கலையே ரொம்ப சிறப்பு. அதை மட்டும் காந்தி மியூசியம் இருக்குது, காந்தி நினைவு மண்டபம் இருக்குது. அதில் காந்தியின் சிறப்புகள் அனைத்துமே அங்கே வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஃபோட்டோஸாக இருக்குது. அதேமாதிரி காமராஜரை பற்றின ஃபோட்டோஸ் நிறையவே இருக்குது. அவருடைய சிலைகள்லாம் இருக்குது. அங்கே காமராஜர் அவர்களுடைய அஸ்தியும் அங்கே வைக்கப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. ஸோ கன்னியாகுமரி வந்தவர்கள் இதை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சேனலை நீங்கள் Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் Subscribe பண்ணிடுங்க. அப்படியே ஆல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணிடுங்க, கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.